இது வந்து thermostat valve சொல்லுவாங்க. இந்த வால்வோட வேலை என்ன அப்படின்னா, இன்ஜினோட டெம்பரேச்சரை வந்து ஒரு நிலையாக வந்து வச்சிருக்கிறதுக்கு தான் அந்த வால்வு வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த வால்வு இல்லை அப்படின்னா உங்களுக்கு தண்ணி வந்து எப்பயுமே வந்து ஒரு ரொட்டேஷனில் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ரொட்டேஷன்லேயே இருக்கும்போது என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, உங்களுக்கு அந்த இன்ஜினோட டெம்பரேச்சர் வந்து மெயின்டைன் பண்ண முடியாது. ரொம்ப வந்து குளிர்காலத்தில் வந்து ஓவராக கூலிங் ஆயிரும். அதை மாதிரி வெயில் காலத்தில் வந்து ஓவராக வந்து ஹீட் ஆகி வெளியே வந்து தள்ளும். அப்படி இருக்கக்கூடாது. ஒரே டிகிரி செல்சியஸில் மெயின்டைன் பண்ணால் தான் உங்களுக்கு இன்ஜினோட ஃபயரிங் வந்து கரெக்டாக நடக்கும். இப்போ ஃபயரிங் கரெக்டாக உங்களுக்கு நடந்தால் தான் உங்களுக்கு வந்து மைலேஜ் வந்து சரியான அளவில் வந்து கொடுக்கும். இந்த வால்வில் வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. radiator சைடில் ஏதாவது பிளாக் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா வந்து இந்த வால்வு வந்து உங்களுக்கு சரியாகவே ஃபங்க்ஷன் ஆகாது. இந்த வால்வு வந்து எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, இதில் வந்து ஒரு எலமெண்ட் வந்து ஹீட்டிங் எலமெண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது அந்த தண்ணியில் இருக்கிற சூடு பட பட வந்து இந்த வால்வு வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்மளுக்கு வந்து இந்த சைடில் வந்து ஓப்பன் பண்ணி விடும். இப்படி வந்து விரிஞ்சு வெளியே வரும். அந்த கேப் வழியாக தான் தண்ணி வந்து அடுத்து radiator க்கு சைடுக்கு வந்து போகும். அந்த அளவுக்கு வந்து இது ரொம்ப முக்கியமானது. உங்களுக்கு இந்த வால்வு வந்து சரியான அளவில் வந்து ஓப்பன் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு அந்த தண்ணி வந்து ரொட்டேஷன் ஆகாது. அதாவது ஹெட் பகுதியிலேயோ அப்படியே பிளாக் ஆகி நின்றும். அதுக்கடுத்து வந்து உங்களுக்கு திரும்பி radiator வந்து பகுதிக்கு வந்து போகாது. அப்படின்றப்போ என்ன ஆகும், ஓவர் ப்ரெஷர் ஆகி சூடு வந்து ஓவர் ஆகி உங்களுக்கு கரெக்டாக அந்த radiator சைடில் வந்து பாயிலிங் ஆகி உங்களுக்கு தண்ணி வெளியே வந்து கொப்பளிச்சிரும்.